திருப்பறியலூர் தக்கன் வேள்வி செய்த திருத்தலம்.
எழுச்சி பேரவை சார்ந்த அன்பர்கள், இந்து புரட்சி முன்னணி என்று சொல்லக்கூடிய நமது சைவ மதம் காக்கப்பட வேண்டும். அதனால அவங்க எல்லாம் இந்த அஞ்சலி செலுத்துறதுக்காக இங்க வந்திருக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, ஒரு 2 நிமிஷம் மௌனம் செலுத்திட்டு நீங்க போகலாம்.
22ஆம் தேதி 22/4/2025 அன்று காஷ்மீரில் பகல்காம் என்ற இடத்துல ஒரு 28 அப்பாவி மக்கள் சுற்றுலாவுக்கு வந்தவங்க சில தீவிரவாத செயல்களால் கொன்று குவிக்கப்பட்டாங்க என்கின்ற செய்தி ஒரு கருப்பு தினமாக அமையப்பெற்றிருக்கு. அந்த அப்பாவி மக்களை பல கோணங்களில் கேட்டு துன்புறுத்தி அவர்களுடைய உயிரை வந்து எடுத்திருக்காங்க என்கின்ற செய்தி செய்தித்தாள் வாயிலாகவும் நம்மளுடைய தொலைக்காட்சி வாயிலாகவும் நம்ம அறியப்பட்டோம். நம்முடைய பாரத தேசத்தில் அமைதியை நிலைநாட்டணுங்கிற ஒரு நோக்கத்தில் நம்முடைய முன்னோர்கள் பலவிதமான ஆன்மீக சம்பந்தமான பல நிகழ்ச்சிகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் இந்த 28 அப்பாவி மக்கள் ஆத்மா சாந்தி அடையும் பொருட்டு நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய திருக்கோயில்களை நாம் இன்னைக்கு மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய என்ற நிகழ்வு இன்று இந்து புரட்சி முன்னணி மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து தீபம் ஏற்றிய பின்னர் ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்த இருக்கிறோம். அதன் பின்னர் உள்ளார சிறு பூஜைகள் நடைபெற்று மோட்ச தீபம் ஏற்றப்பட இருக்கிறது என்கிற செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி, ஒரு நிமிஷம். அதோட உதாம்பூர் மாவட்டத்தில் இந்த தீவிரவாதிகளுக்கும் இந்திய இராணுவத்துக்கு நடந்த சண்டையில் ஒரு இந்திய இராணுவ வீரர் வீரமரணம் அடைந்துள்ளார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கும் சேர்த்து இன்று நாம்
27 தேவஸ்தானங்களை உள்ளடக்கிய தர்மயாதீனம் இந்த கோவிலினுடைய எஜமானர் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்கள் நேற்றைய தினம் ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலிலே தேவார பாசுரங்கள் பாடி அஞ்சலி செலுத்தினார். அவருடைய திருவுள்ளப்பாங்கின் வண்ணம் அட்ட வீரட்ட தலங்களுள் ஒன்றான இந்த திருப்பறியலூர் வீரட்ட தலத்திலையும் நாம் எல்லாரும் அஞ்சலி செலுத்தி உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்வோமாக.
2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.